முகுள முத்திரை பஞ்சபூத சக்திகளை ஒருங்கிணைத்து உடலில் நோய்வாய்ப்பட்ட இடத்தில் பிடிக்கும்போது அந்த இடத்திற்கு தேவையான ஆற்றலை வழங்குவதே முகுள முத்திரையின் தத்துவமாகும். செய்முறை: வெகு இலகுவான முத்திரைகளில் இதுவும் ஒன்று. நான்கு விரல் நுனிகளையும் பெருவிரல் நுனியுடன் இணைப்பதே முகுள முத்திரை. அதிகமாக அழுத்தம் தராமல் சற்று தளர்வாக பிடிக்க வேண்டும். நமது உடலில் ஏதாவது ஒரு பாகம் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த பகுதியில் இந்த முத்திரையை பிடித்து 5 நிமிடங்கள் வரை மனசக்தியை அந்த உறுப்பின் மேல் செலுத்துவதன் மூலம் அந்த உறுப்பு உறுதி அடைவதுடன் நோயும் படிப்படியாக குறையும். நேர அளவு: இந்த முத்திரையை தொடக்கத்தில் 15 நிமிடங்கள் செய்ய வேண்டும். படிப்படியாக நேரத்தை அதிகரித்து பின்னர் 45 நிமிடங்கள் வரை செய்யலாம். தினமும் குறைந்தது அரை மணி நேரமாவது செய்ய வேண்டும். பலன்கள்: 1. முகம் பொலிவு பெறும். 2. நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். 3. உடலிற்கு புத்துணர்ச்சியை தரும். 4. மன இறுக்கம் மற்றும் மனக்கவலையை போக்கும்.